கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எத்தகைய சிறப்பை தரப்போகுது அப்படின்னு பார்ப்போம். சில கடகராசி இந்த தனுர் மாதமாகிய மார்கழி மாதம் இந்த காலகட்டத்தில் கடகராசியின் அதிபதியான சந்திர பகவான் துலாம்ல இருக்கிறார். அவர் 2 நாளைக்கு ஒரு வாட்டி மாறிக்கிட்டே இருப்பாரு. சரிங்களா? இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் போது பார்த்தீங்கன்னா, அவருடைய இரண்டாம் அதிபதியான சூரிய பகவான் கடகத்திற்கு 6ல சஞ்சரிக்கிறார். 6ல பார்த்தீங்கன்னா யார் கூட? செவ்வாய் பகவானோட சஞ்சரிக்கிறார். அப்ப என்ன விஷயங்கள் இருக்கணும், இவர் புதிய வேலை தேடுவதற்கான ஒரு வாய்ப்புகள், ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுல கலந்துக்க போறாருன்னா இவர் தான் அங்க சாம்பியனா இருப்பார். ஏன்னா இரண்டாம் அதிபதியை பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கிறாரு. ஸோ தந்தையினோட சப்போர்ட் இவருக்கு பயங்கரமா இருக்கும். சில நேரத்தில் தந்தையினிடம் சில விவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, கை கலப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால பார்த்தீங்கன்னா தந்தை கூட நீங்க அனுகூலமாக இருக்கும் பொழுது தங்களுக்கு அனைத்தும் சகல சௌபாகியம் கிடைப்பதற்கான வழிமுறைகள் உண்டு. அதனால தந்தையிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். தந்தையுடன் ரொம்ப சண்டைலாம் போட்டுக்க வேண்டாம். தந்தை ஸ்தானத்தில் இருக்கவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சரிங்களா? வாய் வார்த்தைகள் அதெல்லாம் இதை கொஞ்சம் பார்த்து பேசணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட மூன்றாம் அதிபதியான புத பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ல இருக்கிறார். 5ல நான்காம் அதிபதியோட இருக்கிறார், சுக்கிரனோட. அப்ப என்ன விதமான விஷயங்கள் நடக்கும்? உங்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கான ஒரு காலகட்டம். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொண்டீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு கை கூடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆயுர்வேதா, ஸோ இந்த முறையில் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா, மெடிசன்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தை பிறப்புக்கான விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை உடல்நிலை பாதிப்பு என்ன இருந்தாலும் ஆயுர்வேதா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் எடுக்கும்போது அது ஈஸியாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். படிப்பு விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப ஒரு மெடிசன் லைனில் போறீங்க, இல்லை ஒரு அட்வொகேட்டாக போறீங்க அப்படின்னா உங்களுக்கு படிப்பு விஷயங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு போட்டித் தேர்வுகள் எழுதுவதற்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அடுத்து புதிதாக வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் அமைய போகுதுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இல்லை ஏதாவது உடம்புல சிறிய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுனா இருந்துச்சுன்னா இருக்கும். சரிங்களா? ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருக்கு, இல்லை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு சின்ன ஒரு கேஸா இருக்கு, அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா இது தீர்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த காலகட்டம். இறை வழிபாடுல இருங்க. நான்வெஜ் வந்து மேக்சிமம் தவிர்த்துருங்க. இதை தவிர்க்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் சாதகமாக மாறும். அனைத்துமே ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல உங்களோட குரு பகவான் இருக்காரு. அப்ப என்ன பண்ணணும், நீங்க குழந்தைகளுக்கு, சிறிய குழந்தைகளுக்கு லட்டு வந்து நீங்க வாங்கி கொடுத்தீங்கனாலே போதும், அதே ஒரு பெரிய பரிகாரமா எடுத்துக்கலாம். நீங்க உங்களோட ஏதாவது கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயங்கள், நிறைய பேருக்கு வயிறு உபாதைகள், சரிங்களா, செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ரொம்ப காரமான உணவு, சூடான உணவு, இதை ரெண்டுமே நீங்க தவிர்த்தணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா குளிரா இருக்குன்னு ரொம்ப சாப்பிடுவோம், காரமாகவும் சூடாகவும் சாப்பிடணும்னு தோணும். ஆனால் இதை நீங்க தவிர்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும்.
அப்படி இல்லை அது சாப்பிட்டீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. வெற்றியும் கொஞ்சம் தடைப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்போ இந்த விஷயத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 8ல ராகு பகவான் இருக்கார். ஸோ உங்ககிட்ட நல்லபடியாக பேசுவாங்க நிறைய பேர் வந்து, இப்படி பண்ணா நீங்க 2 ரூபா போட்டீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபா கிடைக்கும், 5000 போட்டீங்கன்னா 60,000 ரூபா கிடைக்கும்னு சொல்லிட்டு. அது போல யாராவது பேசினாங்கன்னா நம்பவே நம்பாதீங்க. ஆனால் வருவாங்க. அது போல உங்களுக்கு இன்சூரன்ஸ் கூட நிறைய பேர் வருவாங்க. இது மாதிரி போட்டீங்கன்னா அது மாதிரி பெருசா உங்களுக்கு 50 லட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வாய் வார்த்தைகளில் ஜாலங்களை செய்யக்கூடிய மனிதர்கள் தங்களை அணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இந்த காலகட்டத்தில். ஆனால் ரொம்பவே நீங்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். அது போல யாருன்னா சொன்னாங்கன்னா அவங்கள அவாய்ட் பண்ணிடுங்க. டீ காஃபி குடிக்கிறதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க இந்த காலகட்டத்தில். உங்களுக்கு 9ல சனீஸ்வர பகவான் இருக்கிறார். ஈசன் வழிபாடு, சரிங்களா? திருச்செந்தூர் போயிட்டு வந்துருங்க. திருச்செந்தூர் முருகன் வழிபாடு மிகவும் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும்னு சொல்லலாம். கடல்ல நீராடிட்டு முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு எல்லாமே சக்சஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறைய நடக்கும். சனிக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறைய நடக்கும். குரு பகவான் உடனே தட்சிணாமூர்த்தி போகக்கூடாது. நவகிரகத்தில் இருக்க குரு பகவான் அவரை வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு அனுகூலமான விஷயங்கள் கிடைக்கும். தந்தையிடம் சில முரண்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால ரொம்ப பெருசா பண்ணாதீங்க. ஊனமுற்றோர், முதியோர்கள் யாருன்னா இருக்காங்க, ஆதரவற்றோர் யாருன்னா இருக்காங்க, உதவி தேவைப்படுவோர் யாருன்னா இருப்பாங்க, இல்ல நம்ம வீட்டுல கூட யாருன்னா இருக்கலாம். அவங்களுக்கு உதவிகள் செய்யுங்க, தேவையான பணிவிடைகள் செய்யுங்க. அதுவே உங்களை வாழ்க்கையில மேலும் மேலும் வெற்றிகள் கிடைப்பதற்கான வழி. ஏன்னா உங்களுக்கு 6ல பாத்தீங்கன்னா 2ஆம் அதிபதி இருக்கிறாரு, சூரிய பகவான் இருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கணும்னே இருக்காரு. அப்ப என்ன பண்ணணும்? நீங்க ஊனமுற்றோர், முதியோர்கள், வீட்டில் இருக்க பெரியவங்க, அப்பா அம்மா, இல்லை யாருக்காவது ஏதாவது உடம்பு சரியில்லைனாலும் நீங்க முன்னாடி இருந்து பணிவிடைகள் செய்யுங்க. யாரா இருந்தாலும் முன்னாடி போய் நில்லுங்க பணிவிடை செய்யறதுக்கு. நான் தான் ராஜான்னு இருக்கக்கூடாது. பணிவிடை செய்யறதுக்கு முன்னாடி இறங்கி போய் நின்னீங்கன்னா நீங்க ரொம்ப பெரிய ஒரு பதவி புகழ் அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த மார்கழி மாசத்துல அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உங்களுக்கு 2ல கேது பகவான் இருக்கிறார் கோச்சாரப்படி. 2ல கேது பகவான் இருக்கிறதுனால என்னன்னு பாத்தீங்கன்னா சிறிய ஒரு உங்களோட முயற்சியில் சிறிய ஒரு இடர்பாடுகள் ஏற்படும். ஒரு வருமானத்துல சிறிய ஒரு தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதனால அந்த வருமான தடையை கண்டு நீங்க அஞ்ச வேண்டாம். கொஞ்ச காலகட்டத்தில் மாறிடும். இன்னும் ஒரு மாசத்துல அடுத்தது மாறிடும். தை மாசத்துல அனைத்தும் சுபமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு அஞ்சிலே இருக்க மனதிற்கு பிடித்த, சரிங்களா, மனதிற்கு பிடித்த ஒரு வேலை அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தை சார்ந்த தொழில் அமையும், தந்தை சார்ந்த வேலை அமைவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. அதனால அந்த வாய்ப்புகளை தவறாமல் பயன்படுத்திக்கங்க. அங்கேயும் உங்களோட மேல் அதிகாரிகளுடன், உங்களோட மேனேஜரோ உங்களோட ஹையர் அத்தாரிட்டி கிட்ட ரொம்ப காரசாரமாக பேசிக்க வேண்டாம். சில காரசாரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால அவங்க கூட அனுசரித்து எந்த விஷயத்தை எப்படி பக்குவமாக செய்யணுன்றதை பார்த்து பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, வெற்றி வாய்ப்புகள் உண்டு, புதிய வேலை அமைவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறீங்களா? ஸோ உங்களுக்கு வந்து மணமகன் மணமகள் தேவை இருக்கு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்கள் பெண் பார்க்க போகலாம். பெண்ணார் மணமகன் மணமகள் பார்ப்பதற்கு நீங்கள் இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தை மாதம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தை வைகாசியில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால கடகராசி அன்பர்கள் திருமணத்திற்கான முன் ஏற்பாடுகளை இந்த காலகட்டத்தில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். இது போல அனைத்து விஷயங்களும் அடுத்த மாதத்துக்கான பலன்களும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.